டேய் ஜனா, பணத்தை நீ தானே பார்சல் பண்ண?
ஆமா சார்.
தகடுங்கண்ணே தகடு தகடு.
சார், சத்தியமா பணத்தோட வயிற்றுல தான் சார் இருந்தது.
டபுள் கிராஸ் பண்றியா?
கொடுத்துட வேண்டியதுதான்.
இந்தா.
ஏண்டா குண்டு மணி சைஸ்ல அபின் வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமாக்கு?
முந்தி மாதிரியா போலீஸ் கெடுபிடி அதிகமா இருக்குல்ல, யார் கண்ணிலையும் படம் வாங்கிட்டு வர வேண்டாமா? ஆமா, எதுக்கு அப்படின்னு?
அல்வால கலகறதுக்கு தான்.
ஆமா, இந்த ராஜபோதைய யாருக்கு ரெடி பண்ற?
அங்க துணி துவைச்சிட்டு இருக்காள தாயம்மா, அவளை இன்னைக்கு நான் துவைச்சு காய போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதுக்கா? நான் வேற எதுக்கும் நினைச்சேன்.
வேற எதுக்கோன்னு இதெல்லாம் சாப்பிட்டு ராட்டையில நூலா நூப்பாங்க. யார
சூதுவாது தெரியாத பிள்ளை, பாவம் மாசா.
ஏய், இது பாவம் தான். உலகத்துல பொண்ணுங்க பிறக்கிறதே பாவம் தான். இப்ப யோசிப்பாரு, பொண்ணுங்களை எல்லாம் எல்லாரும் ஆம்பளைங்களா இருந்தா உனக்கு மண்டகாயமா காயாத?
ஆமா,
போய் சைட் அடிப்பா. அப்புறம் இது வேற யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
நானா சொல்ல மாட்டேன், மாப்பிள்ள வளர்னாலும் வளரிடுவேன்.
நானும் மப்பிள் ஒண்ணு கொண்டு போட்டுறேன்.
நாகராஜ சோழன், அண்ணன் நாகராஜ சோழன், அண்ணன் நாகராஜ சோழன், அண்ணன் நாகராஜ சோழன்.
எதுக்குப்பா சத்தம் போடுறீங்க?
ஏன் சுதந்திர தினம்ங்க.
இன்னைக்கு என்ன நாள்? நானா சுதந்திரம் வாங்கினேன்?
அது வெள்ளைக்காரனை கொடுத்துட்டு போயிட்டானுங்க, பழக்கமாயிருச்சு.
அப்புறம் எதுக்கு இப்படி சத்தம் போடுறீங்க? வாங்க போலாம் வா. ஏன்டா கத்துறதை நிறுத்திட்டீங்க?
நீங்க தான் வேண்டாம். நீங்க
ஆனா நான் அப்படித்தானே சொல்லுவேன், நீங்க கத்த வேண்டியதானே. அப்புறம் எதுக்கு எல்லாரும் கூட ஏறிட்டு வந்தீங்க? கத்து கத்து கத்து.
நெகம நெப்போலியன், நெகம நெப்போலியன், தேசிய கொடி ஏற்ற வந்த தென்பாண்டி சிங்கம், அண்ணன் நாகராஜ சோழன், அண்ணன் நாகராஜ சோழன். தள்ளி போங்க, வழி விடுங்க.
அருமை அண்ணன் நாகராஜ சோழன், அன்பு தலைவர் நாகராஜ சோழன், அன்பு தலைவர் நாகராஜ சோழன், அண்ணன் நாகராஜ சோழன், அண்ணன் நாகராஜ சோழன், அண்ணன் நாகராஜ சோழன், அருமை தலைவர் நாகராஜ சோழன்.
நான் ஜெயப்பாடு நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
நிறுத்துப்பா.
நீங்க பேசுங்க. நான்
நமது பள்ளிக்கு கொடியேற்ற வருகை தந்திருக்கும்
ஆ
பக்கத்தால உட்காந்துருக்காரு இல்லைங்க இன்ஸ்பெக்டர்,
பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் திரு
ஆ
நம்ம ஆளுங்க இந்த காளியாத்த கோயில் கிட்ட சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க, குடிச்சு போயிட்டானுங்கண்ணே.
ஆ ஆ
நான் ஸ்டேஷன்ல போய் கேட்கறேன், கண்ணா பின்னான்னு திட்டுறானுங்க.
நம்ம பேர் சொன்னியா?
சொன்னனுங்க, அதுக்கு அந்த ஆளு சொன்னதை சொன்னேன்னு வைங்க, அவனை இங்கேயே தூக்கி போட்டு மிதிச்சு போடுவீங்க.
என்ன கெட்ட வார்த்தையில திட்டிருப்பேன்.
கண்ணா பின்னான்னு திட்டுறானுங்கண்ணா.
சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஏன்பா என்னமோ நம்ம பசங்கெல்லாம் சாராயம் காய்ச்சினான்னு புடிச்சு உள்ள வச்சிட்டியாமா?
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் 4 காசு சம்பாதிக்க முடியும். பைத்தியக்காரனா இருக்கிறிய. அது சரி, நான் பாட்டு கொடி ஏத்திட்டு இருக்கிறேன். நீ உன்னோட மோட்டார் பைக் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம பசங்களையெல்லாம் வெளியே திறந்து விட்டுரு.
முடியாது சார். என்ன மிஞ்சி போனா டிரான்ஸ்ஃபர் தானே பண்ணுவீங்க, பண்ணிக்கோங்க.
டிரான்ஸ்ஃபர் தான், அசலூருக்கு இல்ல மேல. அது நம்ம பசங்கெல்லாம் கோவக்கார பசங்கப்பா, மறந்தா அப்படி கொலை பண்ணாலும் பண்ணி போட்டுருவானுங்க.
இப்பொழுது நமது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு நாகராஜ சோழன் அவர்கள்.
தம்பி, உன்னைத்தான் தம்பி அண்ணா அழைக்கின்றேன். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இது தமிழினத்தை காக்கும் தாரக மந்திரம். பொதுவாக தம்பி, மந்திரங்கள் மனிதனை மூடப்பழக்கத்திற்குள் மூழ்கடித்துக் கொண்டிருந்த போது ஒரு இனத்தையே எழுச்சி பெற வைத்த ஒப்பற்ற மந்திரம் தான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, டியூட்டி, டிக்னிட்டி அண்ட் டிசிப்ளின்.
கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரும் மாதிரி பேசுவனுங்க.
வெங்காயம் எல்லாரும் கோயிலுக்கு போய் மொட்டை அடிக்கிறானுங்க. எவனுமே கடவுள் மேலுக்கு நம்பிக்கையில மொட்டை அடிக்கிறது இல்ல. மறுபடியும் தலையில முடி முளைக்குங்கிற நம்பிக்கையில தான் மொட்டை அடிக்கிறானுங்க. மொட்டை அடிச்சா தலையில முடியே முளைக்கான்னு வச்சுக்க, ஒரு வயலும் மொட்டையா அடிக்க மாட்டானுங்க. இதை நான் சொன்னேன்னா ஈரோட்டில இருந்து வந்து ராமசாமி நாத்தியம் பேசுறான்னு சொல்றானு வெங்காயம்.
கொட்டிய முரசும் கூவிய படையும் எட்டிய படையும் எழுந்து நடந்து கோட்டை முதலை சுற்றி வளைத்து வேட்டையாடி வெற்றி வளைத்து வாழ்க சிவாஜி வாழ்க வென்று வாழ்த்துறை கூறி முழங்கிய போது ஓ!
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, வணக்கம். தமிழ் வாழ்வுக்கு மூன்றெழுத்து, அந்த வாழ்வின் அடிப்படையாம் அன்பு மூன்றெழுத்து, அந்த அன்பிற்கு துணை நிற்கும் அறிவு மூன்றெழுத்து, அறிவார்ந்தோர் இடையில் எழும் காதல் மூன்றெழுத்து, காதலர்கள் போற்றுகின்ற கடும் வீரமோ மூன்றெழுத்து, வீரம் விளைகின்ற களம் மூன்றெழுத்து.
மணிமாறன் எம்எல்ஏ, ஆட்டோ சங்க தலைவர் மணிமாறன் எம்எல்ஏ, தியாகத்தம்மல் மணிமாறன், அண்ணன் மணிமாறன், ஆட்டோ சங்க தலைவர் மணிமாறன், ஆட்டோ சங்க தலைவர் மணிமாறன்.
டேய் அங்க பாரு.
தம்பி, ஏய் வாபா.
என்னங்களா?
அட உன்னைத்தவா. ஏனப்பா ஆள் 6-7 அடி இருந்துட்டு அரை முடி தேங்காய் குடிஞ்சு பொறுக்கிட்டு இருக்கியா? தப்பு இல்லையா அது?
மனுஷ தேங்காய் பொறுக்கிறது தப்புன்னா சாமிக்கு தேங்காய் உடைக்கிறது தப்பு தானுங்கண்ணா.
எங்கிட்டயே நாத்தியம் பேசுறியா நீ?
உண்மையை பேசுறதுக்கு பேரு நாத்தியமாங்கண்ணா.
டேய், மனுஷனா பிறந்தா ஒரு லட்சியத்தோட இருக்கணும்.
அண்ணா, குனிஞ்சு தேங்காய் பொறுக்கிறதுனால லட்சியம் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. எனக்கு லட்சியம் இருக்குதுங்க.
என்ன
பின்னால தெரியுது இல்லைங்க அரமனை.
அதுல வேலைக்கு சேரணும் சொல்லு, வேணா சேர்த்து விடுறேன்.
இல்லைங்க, அந்த அரமனை ஒரு நாள் எனக்கு சொந்தமாக்கிக்கோணுங்க.
ஏய் அட பைத்தியக்காரா, சாகருக்குள்ள ஒரு இடம் உள்ள போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி அது ஒரு நியாயம் இருக்கு. சொந்தமாகறானாமா? ஏண்டா இதெல்லாம் முடிய மாட்டேன் உன்னால.
முடியும்னு நினைச்சங்காட்டி தானுங்க தாமஸ் ஆல்வா எடிசன் கரண்ட் கண்டுபிடிச்சாரு, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, வாஸ்கோட காமாவும் இந்தியாவுக்கு வந்தாருங்க.
அட
முடியாதுன்னு நினைச்சிருந்தா மனசு குரங்காவே இருந்திருப்பானுங்க. இப்பங்கண்ணா முடியும்னு நினைச்சங்காட்டி தானுங்க வெள்ளைக்காரன் நிலால போய் காலை வச்சுட்டானுங்க. முடியாதுன்னு நினைச்சனால்தான் நாம நிலா சோறு ஊட்டிக்கிட்டே இருக்கிறோங்க.
சரி, இவ்வளவு விவரமா பேசுற, நாய் கரண்ட மாதிரி பனியன் போட்டிருக்க.
நாய் தானே கரண்டுச்சு.
எப்போ?
காலையில ஒருத்தர் தேங்காய் உடைச்சாருங்க.
சரி,
அதை பொறுக்கிறதுல எனக்கு நாய்க்கு சரியானு போட்டீங்க.
நாய் ஜெயிச்சிருச்சாக்கு.
இல்லைங்க, நான் தானுங்க ஜெயிச்சேன். நாயை கொண்டு ஓட்டணுங்க.
அட பாவியே, நாயை போய் கொண்டிருக்கான் பாரு.
நாம முன்னுக்கு வரணும்னா அப்புறம் நாய் என்னங்க மனசு என்னங்க, ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே.
ஒரு அரசியல்வாதி கிட்ட வேலைக்கு சேர்ற எல்லா தகுதியும் உங்ககிட்ட இருக்கு. ஆமா, இவ்வளவு விவரத்தையும் வச்சுட்டு நீ ஏன் தேங்காய் பொறுக்கிட்டு இருக்க?
எல்லா வேலையும் தெரியுங்கண்ணா, ஆனா கொஞ்சம் வாய் ஜாஸ்திங்க. அதனால எங்க வேலைக்கு போனாலும் ஒரு 4 நாள் நம்மளை துரத்தி விட்டுருவாங்க.
வேற வேலைக்கு எதுக்கு போற? சிரிக்கவே தெரியாதவங்கள அகில இந்திய ரீதியில பெரிய பெரிய தலைவராகிறப்ப சிந்திக்க தெரிஞ்சுட்டு நீ தேங்காய் பொறுக்கிட்டு இருந்தீன்னா இந்த தேசத்தை யார் காப்பாத்துறது? எங்கிட்ட வேலைக்கு வந்துடுறியா?
ஆ சரிங்க.
வேற என்ன?
அமாவாசைங்க.
போய் அந்த கோயில் கடையில் நான் சொன்னேன்னு சொல்லி கத்தி படாம நல்லா நெகு நெகுன்னு சேவிங் பண்ணிட்டு புது துணி போட்டு வரணும்.
சரிங்க, ஒரு 500 ரூபாய் கொடுங்க.
எவ்வளவு வேணும்?
அண்ணோ, இவர் ரூபாயோட மதிப்பு தெரியாம பேசிட்டு இருக்கானா?
சரிங்க. இன்னும் நிலவரப்படிங்க, அமெரிக்கன் டாலருக்கு 7000 ரூபாய்ங்க.
இந்தா இப்படி இப்படி இப்படி. ஆட, இந்த கருமத்துக்கு ஏழை போடப்பா.
வரணுங்க. அப்புறம் என்னங்க திடுதிப்புன்னு நம்மளை வேலைக்கு சேர்த்துட்டீங்க?
ஆட, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே வெள்ளைக்காரன் பேரெல்லாம், அதையெல்லாம் எழுதி கொடுத்துரு.
ஆமாங்க. சரிங்க.
பொழுதோட மீட்டிங்ல பேசி நான் கைதட்டல் வாங்கிக்கிறேன்.
அப்போ இத்தனை நாள் என்னங்கண்ணா பண்ணிட்டு இருந்தீங்க?
இத்தனை நாளா ஒருத்தர் இருந்தானப்பா, திடுதிப்புன்னு எதிர்கட்சியில் போய் சேர்ந்துட்டேன். அதுதான் ஒரு வாரமா மீட்டிங்கே போகாம இருக்கிறேன்.
அண்ணா, அவன் கூட போய் நீங்க நிக்கிறதாங்கண்ணா. உங்க செருப்பு நிக்க வைங்கண்ணா, அது ஜெயிக்க.
சரி, அப்படி என்ன அர்த்தமெல்லாம் பேசுறேன் நீ?
எவனாச்சும் உங்க பின்னாடி கையை கட்டிட்டே விசுவாசமா அலைவான் இல்லைங்க, அவன் நிக்க வைங்க.
எங்கிட்ட யாரு கையை கட்டிட்டு இருந்தா? அந்த ராமசாமி தான் இருந்தா அவங்க நாமளே வெட்டி போட்டான்.
அவன் சரிப்பட்டு வராதுங்க.
யாரு
அப்புறம் இந்த சந்திரசேகருங்க.
அமாவாசை நீ நில்லு.
ஐயோ வேண்டாங்கண்ணா.
யோ நீ நில்லையா?
அண்ணா வேண்டாங்கண்ணா. அண்ணா
யோ நீ நில்லையா? பேச மாட்டே, நீ பேச மாட்டே. அமாவாசையை சுயேட்சையா நிக்க வச்சு நான் ஜெயிக்க வச்சு காட்டுறியா?
காட்டு காட்டு.
என்னத்தை காட்டு காட்டு காட்டுறியா? போன எலெக்ஷன் நான் ஜெயிச்சேன். 50 ஏக்கரா பூமி இருக்குது, மரக்கடை இருக்குது, தவிட்டு கடை இருக்குது, எல்லாத்தையும் வித்து இவனை நான் ஜெயிக்க வச்சு காட்டுறியா? இப்படி தலை சீவிட்டு வந்து உனக்கு எவ்வளோ ஓட்டு போடுவா? அடையாளமே தெரியலன்னு ஒருத்தி ஓட்டு போட மாட்டான். நல்லா எண்ணெய் பூசி தூக்கி வாரணும், புரியுதா?
சரி சரி,
என்ன இந்திக்கார மாதிரி ஜிப்பா பேண்ட் நீங்க நல்லா வெள்ளை வெள்ளையர்னு கதர்ல போடணும். பல்லடம் தொகுதி வாக்காளர் பெருங்குடி மக்களே, உங்களுக்காக உழைப்பதற்கு ஒரு உண்மை தொண்டனை தம்பி அமாவாசையை வேட்பாளராக அறிமுகப்படுத்துகிறேன். இந்த கள்ளங்கபடமில்லாத முகத்தை பாருங்கள். பொதுவாழ்வில் ஈடுபட வேண்டும் என்பதற்காகவே தான் நடாத்தி வந்த அல்வா கடையை அனாதை இல்லத்திற்கு எழுதி வைத்துவிட்டு அரசியலுக்கு வந்தவர் தம்பி அமாவாசி. கும்பிடு. இப்படிப்பட்ட உத்தமர்கள் தான் இந்த தேசத்திற்கு ஒரு வெளிச்சத்தை உண்டாக்க முடியும் என்பதனால் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய. ஓட்டு உனக்கு போறாங்களா எனக்கு போறாங்களா? சொல்லு.
உங்களுக்கு தானே.
அப்ப நீ எது கையாடுற? அதிக பிரச்சனை பண்ணாத. ஆகவே கொடைய புறா குறைகாட தொங்கிட்டு இருக்க.
வேட்பாளர் அரங்கநாதன்.
வலது கால வச்சு உள்ள போங்க.
கொஞ்சம் நில்லுங்க.
யோ, நான் கேண்டிடேட், மனு தாக்கல் செய்ய வந்திருக்கேன். ஏன் உள்ள விட மாட்டேங்கிறீங்க?
சுயேட்சை வேட்பாளர் மனு தாக்கல் செஞ்சுட்டு இருக்காரு, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் போகலாம்.
யாரு மைக்கு செட்டு மணிமாறன் வந்திருக்கானா? இந்த பாரு, அவனுக்கு டெபாசிட் கட்டுறதுக்கு பணம் இருக்கான்னு கேளு, இல்ல நான் தரேன்னு சொல்லியா? கூத்தியாரோட தான் உள்ளார விட்டுருவீங்களா?
டேய் டேய், கவர்மெண்ட் ஆபீஸ் வந்து ஏன்டா கத்துற? அரசியல் நாகரிகத்தோட நடந்துங்கடா. நீங்க வேலை பாருங்க.
சார் கேண்டிடேட் யாருங்க?
தம்பி தானுங்க.
அப்படிங்களா? பேரு?
அம்மாவாசை.
அமாவாசைங்க. அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்குன்னு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்.
சரிங்க.
But my name is Nagaraja Cholan MA,
ம்,
son of Rajendra Cholan, grandson of Rajaraja Cholan, Thanjavur.
Aha, அப்படிங்களா? என்ன எல்லாம் ராஜாக்கள் பேரை சொல்லிட்டு வரீங்க?
அந்த ராஜ பரம்பரையில வந்தாங்க நானு. அந்த பரம்பரையில வந்த கடைசி இளவரசன் நான் தானே.
அப்படிங்களா? ஐ சி.
அந்த காலத்துல எங்க தாத்தா கூட்டின ராஜசபைக்கு மந்திரிகள்லாம் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ மந்திரி சபைக்கு நான் போக வேண்டியதா இருக்குதுங்க.
அப்படிங்களா?
எனக்கு சீட்டு இல்லை என்று சொல்லிவிட்டு மாமனுக்கு வச்சானுக்கும் சீட்டு வழங்கி விட்டார்கள். தம்பி நாகராஜ சோழனை தேர்ந்தெடுப்பதன் மூலம் இந்த மணிமாறனுக்கு எத்துணை அரசியல் செல்வாக்கு இருக்கிறது என்பதை இந்திய துணைக்கண்டத்திற்கு மட்டுமல்லாமல் ஆங்கிலேய பேரரசிற்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கும் ரஷ்யாவிற்கும் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் ஆளாகி இருக்கின்றோம். ஆகவே பெரியோர்களே, எனது அருமை தம்பி நாகராஜ சோழனை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக் கொள்கின்றேன்.
நடைபெற்று முடிந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவு இன்று மாலைக்குள் அறிவிக்கப்படும்.
ஏய்யா, நாம ஒவ்வொரு வீட்டுக்கும் சொம்பும் குடமும் கொடுத்து ஓட்டு கேட்டோம். இவனுங்க என்னடான்னா சோப்பு டாப்பா கொடுத்து ஓட்டு கேட்டிருக்கானுங்க. டெபாசிட் வாங்குவானு கேக்குற.
கவுண்டிங் நடந்துட்டு இருக்குது, அதை கொடுத்து இதை கொடுத்து சொல்லிட்டு இருக்கிய. தேர்தல் செல்லாது சொல்லிட்டான்னா நடுத்தருவில நிப்ப பைத்தியாரப்ப. அமாவாசை டெபாசிட் வாங்குவியா?
என்ன கிடைச்சாலும் சந்தோஷம் தானே, கிடைக்காட்டி சந்தோஷம் தானே.
ஆமா, உனக்கு என்ன பூரா எங்க காசு இல்ல, அர்த்தம் கட்டவனாகிறியா? இது பாரு, எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி ஆனா பரவாயில்ல, முடிஞ்ச உடனே வண்டி எடுத்து ரெண்டு பேரும் மைசூருக்கு போயிடலாம்.
மைசூர் வேணாங்க, போர் அடிக்குது. ஊட்டிக்கு போலாங்க, கூட்டிட்டு போங்க.
ஐயோ அண்ணா, அண்ணா விழுந்துடாதீங்க அண்ணா. ஏனுங்க நான் ஊட்டி வரவங்களா?
ரிசல்ட் என்னாச்சு பாப்பியா? அதை விட்டு love பண்றது வேடிக்கை பார்த்துருக்கிறேன். ஒரு பெஞ்சு போட்டு உட்காரு, கேண்டிடேட் நின்று என்னை தப்பா நினைப்பாங்களா?
ஐயோ அண்ணா, அது நீங்க உட்காந்துக்கல, அது நான் வேணும்னா கொஞ்ச நேரம் வெளியே நிக்கிறேன்.
போ. தம்மு தம்மு தம்மடிக்கு போற.
எனக்கு உள்ளே பிடிக்கலாம்ல?
ஐயோ உள்ள மணியன் இருக்கிறாருங்க.
அதனால என்னங்க?
அண்ணனுக்கு முன்னாடி எப்படி
மாமா மாமா,
முதல் சுற்று நிலவரப்படி சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 1500 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
என்னப்பா 1500 ரோட்ல லீடிங்கிறாங்க? சொல்ல முடியாது. இதெல்லாம் பல்லடத்து ஓட்டு, நம்ம சாதிக்காரனுங்க. சுல்தான் படை என்னதான் தெரியும். மோசமானவனுங்க, சொதப்புனாலும் சொதப்பிடுவானுங்க.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 5000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
சுல்தான் பேட்டை ஓட்டு எண்ணிட்டாங்க போல இருக்குதா.
ஒரு ஆர்வத்துல போற வேணும்னு அடிக்க மாட்டேன். ஆமா, சிகரெட் வாசம் அடிச்சதை நீங்களே குடிச்சீங்க.
இல்லைங்க தம்பிங்க.
தம்பியா?
ஆமாங்க.
என் முன்னாடி குடிக்க மாட்டேன், மரியாதையான பையன்ல.
ஏன் நின்னுட்டு இருக்கீங்க? உட்காருங்க.
அண்ணன் வந்துருவாரு, அதான் பாக்குறேன்.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளர் அரங்கநாதனை விட 8000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார். சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 15,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார். சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 20,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
என்னடே டெபாசிட்டா போயிரும் போல் இருக்குது. அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்க? எந்திரிச்சு போக வேண்டியதானே.
என் சொந்த ஊரு பொட்டியை உடைக்கிட்டோம், நீங்க எகிர்றீங்களா இல்லையான்னு பாத்துருவோம்.
உங்க ஊர்ல தாண்டா நாங்க கல்லோட்டா குத்துனோம்.
கள்ள ஓட்டா? அட பாவிங்களா!
ஏனப்பா அமாவாசை, அது என்ன 25,000 லீடிங்கிறானுங்க, என்னால் நம்பவே முடியலையப்பா. ஏப்பா சரி அண்ணீங்களா? ஏப்பா அமாவாசை, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்க.
என்னங்க மணி?
மணி என்னப்பா பேர் சொல்லி கூப்பிடுற?
அப்புறம் மணிதான் உங்க பேரு.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 35,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.
அமாவாசை கால் படுது.
முட்டுதுங்களா? அத்தனை இடம் இருக்குதுல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல. மேல வந்து ஏறுனா.
ஏன் அமாவாசை நீ தான் பேசுறியா?
நாகராஜ சோழன் MA, சோழர் பரம்பரையில் ஒரு MLA.
அட லீடிங் ஜாஸ்தி, அதுக்காக ஏன் ஆள் மலையா கை போடுற?
அது கையாட்டினா மேல தொட மேல முட்டிருச்சு. கை எடுக்கணுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டும் மாமா.
ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல் இருக்குதா? விவசாய பெருங்குடி மக்களும் ஆசிரிய பெருந்தைகளும் பாட்டாளி தோழர்களும் கைவண்டி எழுப்போரும் கஷ்டப்படுவோரும் கைத்தறி நெசவாளர்களும் பெருவாரியான வாக்களித்து தம்பி நாகராஜ சோழனை வெற்றி பெற வைத்தார்கள். இந்த மணிமாறனுடைய ஆதரவு பெற்ற ஒரே காரணத்தினால்.
ஓய், எதுக்கு அதெல்லாம் பேசுற?
தம்பி
வேற ஏதாச்சும் பேசு.
சரி, எந்த நாயனுடைய ஆதரவும் இல்லாமல் அமோகமாக வெற்றி பெற்று விட்டார்கள். அவர் வெற்றி பெற்றதற்கு பின்னால் ஆலை அதிபர்களும் மிட்டா மிராசுகளும் மில் அதிபர்களும் பட்டிக்கடைக்காரர்களும் மன்னர் மானியத்தை இழந்தாலும் மரியாதை இழக்க மாட்டேன் என்று சொல்லி கிரீடத்தோடு வந்து அமர்ந்திருக்கிற மன்னர் அவர்களும் இங்கு விருந்து நடாத்தி கொண்டிருக்கிற காட்சி நாம் பார்க்கின்றோம். இதைத்தான் திருவள்ளுவர் துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கு துப்பாக்கி.
வரலன்னா விட்டுரு. ஏன்பா இது எல்லாரும் பாட்டிலேயே பார்த்துக்கிறேன், நீ பேசுறது யாருமே கவனிக்கல. இதனாலதான் உன்னை எந்த கட்சியிலையுமே சேர்த்துக்கிறது இல்ல. ஆமா, இது என்னது? இப்ப நான் எலெக்ஷன்ல ஜெயிச்சவன், எனக்கே மீசை இல்ல, சீட்டே கிடைக்காத உனக்கு எதுக்கு மீசை?
ஐயோ, தாடி மேசையில் எடுத்து என்னை பார்க்க சகிக்காதப்பா.
இப்ப மட்டும் எப்படி இருக்குது? சரி, இப்போ கல்லு குடிச்சா எப்படி வாய் துடைப்ப? இனிமே எப்படியா இருக்குது?
சரி தம்பி,
ஒரு சின்ன கரெக்ஷன், இனிமே நம்மளை அண்ணான்னு கூப்பிடு.
சரிங்கண்ணா. பாட்டில் ஓடிக்கிட்டுங்களா?
ஓட ஃபுல்லா, நீ ஃபுல்லா ஏத்திக்காத, நம்மள நீ தான் கைத்தாங்களை கூப்பிட்டு போகணும்.
சரிங்க சரிங்க.
நம்ம ஜாதி சனத்துல ஒருத்தர் ஜெயிச்சு சட்டசபையில போய் ஒரு கலக்கிறேன்னா அது நமக்கு தான் பெருமை.
அட ஊத்திக்க,
அவர் என்ன சாதாரண வம்சங்களா? நாடாண்ட சோழ வம்சங்க. அவர் முன்னாடி நிக்கிறதுக்கே கை காலெல்லாம் கூசுதுங்க.
அது ராஜவம்சத்துக்கே உண்டான கலைடா. அந்த காலத்துல தஞ்சாவூருக்கு நான் வேட்டையாட போவேன். அப்ப அவங்க தாத்தாவை நான் தான் பிக்கப் பண்ணிக்குவேன். அப்ப தம்பி பார்த்தா ஆப் ராயர் போட்டுட்டு
உன்னை ராசவம்சம்னே நம்பிட்டானுங்கோ.
அது அரண்மனைக்கு போயிருப்பா, பையனை பார்த்துருப்பா. ஆனா அந்த பையன் நானும் இல்ல, ஒரிஜினலா இருந்திருக்கு.
மடக்கிடுவோமா?
என்ன நடக்கிறது
ஏப்பா, நீ தானே சொன்ன உன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமா அந்த அரண்மனையை அடையிறதுன்னு. வாங்கி தரேன்.
இப்பதான் எம்எல்ஏ இருக்கிற, என்ன லஞ்சம் கஞ்சமெல்லாம் வாங்கல?
பொண்ணை கேட்போம், சீதனமா அரண்மனை கேட்போம்,
பொண்ணா கொடுப்பானா?
முயற்சி பண்ணி பார்ப்போம். அண்ணா, நாம முடியை கட்டி மலைகளுக்கு போறோம். வந்தா மலை, போன முடிதானே போகுது. கை காசுன்னு நஷ்டம்.
சரி, தப்பாக்குதுன்னு நினைச்சுக்க போற மப்பிள் கேட்கிற மாதிரி கேளு.
அப்பா நிஜமாலுமே மப்புதான். 8வது ரவுண்டு போயிட்டு இருக்குது, என்ன போதா தெரியல. நீ தள்ளிக்கா மகாராசா.
நான் சின்னவனுங்க, நீங்க பெரியவர். இதை பாருங்க, நான் ஏதோ தண்ணியை போட்டு தப்பா பேசுறதா நீங்க நினைக்கக்கூடாது. ஒரு மனுஷன் சமூகத்தில் உயர்ந்த உடனே சாதிங்கிறது, சரம்ங்கிறது, சொந்தம்ங்கிறது, ஒரே சாமி செய்யறங்கிறது, ஒரே கூட்டம்ங்கிறது. தேர்தல் நிதி வசூல் பண்றதுக்கு உங்க அரண்மனை வாசல் வந்து நின்னோம்ல, அப்ப வெளியிலேயே நிறுத்தி, நீ சும்மா வெளியிலேயே நிறுத்தி 300 ரூபா கொடுத்தீங்க. பச வாங்குறது கூட பத்தல. இப்ப என்னமோ பேசுறீங்க சும்மா. சரி, இத்தனை பேர் இந்த ஊருக்குள்ள நாகராஜ சோழனுக்கு சாதிங்கிறீங்க, சனம்ங்கிறீங்க. யாராவது ஒருத்தர் இவருக்கு பொண்ணு கொடுப்பீங்களா? குறிப்பா மகாராஜா கொடுப்பாரையா? பொண்ணு கொடுப்பாரா கேட்டு சொல்லியா? எப்படி
நல்லா ஆக்ரோஷமா பேசினேன், ஆனா அங்கிருந்து ஒன்னும் எஃபெக்டே காணாம.
ஊத்திக்கிட்டு ஊத்தி குடுறா, இன்னொரு பேக் போடு, நல்லா ஊத்து. குடிச்சாவது யோசிங்க சாமி. ரொம்ப யோசிக்கிறாரா? பொண்ணை கொடுத்தாலும் கொடுத்துருவார் போல இருக்கு.
பொண்ணு கொடுக்கறதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம். ஆனா அவளுக்கு செவ்வாய் தோஷம், கொஞ்சம் வயசு ஜாஸ்தி.
அது பரவாயில்ல, சட்டசபை கூட்டத்துக்கு மெட்ராஸ் போவோம்ல, அப்ப எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு ஏத்த அப்படி ஒரு சின்ன வீடு வச்சுக்கலாம்.
அப்ப தாயம்மா
போட,
அது யாரப்ப தாயமா?
அது ஒண்ணு இல்லைங்க, அவன் தாயினால அம்மானால ஒரே அர்த்தமான கேட்கிறானுங்க. எப்படி அவனுக்கு பழக்கம் இல்லைங்க, ஜாஸ்தியா இருச்சு. அப்புறம் ஊர் ஜனங்களே, பெரியோர்களே, மதிப்பிற்குரிய மகாராஜா அவர்கள் அவருடைய மகள் சிவகாமியை அண்ணன் நாகராஜ சோழன் எம்எல்ஏ அவர்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறதா முடிவு செஞ்சிட்டார்.
கல்யாணம் பண்றதுன்னு ஆயிப்போச்சு. அப்ப நல்லது இடத்துல பேசி முடிவு பண்ணிக்கலாம்ல.
இல்லையா பேசுறது? என்ன வேணாலும் கேட்க சொல்லியா?
என்ன கேக்குது ஐயா?
எல்லாத்தையும் கேளு.
எங்களுக்கு அவ்வளவு பேராசையெல்லாம் கிடையாதுங்க. அந்த பழைய அரண்மனை மட்டும் அண்ணன் பேர்ல நீங்க எழுதி வச்சிட்டீங்கன்னா மறுநாளே கல்யாணம்.
என்னையா பெரிய அரமனை அரமனை? எனக்கு உள்ளது ஒரே பொண்ணு, அத்தனை சொத்து மாப்பிளைக்கு தாயா?
ஏ அந்த பேப்பர் ரெடே குர்ரா. ஐயா, இந்த 5 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்ல ஒரு கையெழுத்து.
நம்பிக்கை இல்லையா?
இல்லைங்க, 6 மணிக்கு மேல நாங்க யார்கிட்ட வாயில பேசுறது இல்லைங்க. ஒரு கையெழுத்து போடுங்க.
மனுஷனை நம்புங்கப்பா.
கரெக்டுங்க, மனுஷன் நம்பர் தான் இருந்துன்னா அப்புறம் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்டாம்ப் பேப்பர் அடிக்கிறாங்க. ஒரு கையெழுத்து போடுங்க. போடு போடு போடு,
நட்ட நடவால் போட்டு போறாரு, கீழே போட சொல்லுங்க. கீழே கீழே.
கீழே கீழே போடுங்க. ஆட என்னத்தை
அட கீழே பேப்பர்ல கொஞ்சம் கீழே இறக்கி போடுங்க.
போடுங்க. நான் கல்யாணம் முடிஞ்சு நான் அந்த செயினை எனக்கு வாங்கி கொடுத்துருங்கன்னா.
அப்ப எனக்கு?
ஐயா இவ்வளவு நிமிஷம் தாங்க.
ஐயா ஐயா
போடி
போடி, நிறுத்துப்பா.
நிறுத்துங்க நிறுத்துங்க. நீங்க பேசுங்க.
நமது பள்ளிக்கு கொடியேற்ற வருகை
ஆ
பக்கத்தால உட்காந்துருக்காருல்லங்க இன்ஸ்பெக்டர்.
தந்திருக்கும் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர்
ஆ
நம்ம ஆளுங்க இந்த காளியாத்த கோயில் கிட்ட சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க.
திரு நாக.
ஆ ஆ
குடிச்சு போயிட்டானுங்கண்ணே. நான் ஸ்டேஷன்ல போய் கேட்கறேன், கண்ணா பின்னான்னு திட்டுறானுங்க.
நம்ம பேர் சொன்னியா?
சொன்னனுங்க, அதுக்கு அந்த ஆளு சொன்னதை சொன்னேன்னு வைங்க, அவனை இங்கேயே தூக்கி போட்டு மிதிச்சு போடுவீங்க.
என்ன கெட்ட வார்த்தையில திட்டிருப்பேன்.
கண்ணா பின்னான்னு திட்டுறானுங்கண்ணா.
சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
ஏன்பா என்னமோ நம்ம பசங்கெல்லாம் சாராயம் காய்ச்சினான்னு புடிச்சு உள்ள வச்சிட்டியாமா?
சாராயம் காய்ச்சறது சட்ட விரோதம் சார்.
அந்த ஈர வெங்காயம் எல்லாம் எங்களுக்கு தெரியுமில்ல. ஆனா சட்டவிரோதமா காய்ச்சினா தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். பைத்தியக்காரனா இருக்கிறிய. அது சரி, நான் பாட்டு கொடி ஏத்திட்டு இருக்கிறேன். நீ உன்னோட மோட்டார் பைக் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம பசங்களையெல்லாம் வெளியே திறந்து விட்டுரு.
முடியாது சார். என்ன மிஞ்சி போனா டிரான்ஸ்ஃபர் தானே பண்ணுவீங்க, பண்ணிக்கோங்க.
டிரான்ஸ்ஃபர் தான், அசலூருக்கு இல்ல மேல. அது நம்ம பசங்கெல்லாம் கோவக்கார பசங்கப்பா, மறந்தா அப்படி கொலை பண்ணாலும் பண்ணி போட்டுருவானுங்க.
இப்பொழுது நமது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு நாகராஜ சோழன் அவர்கள் தேசிய கொடி ஏற்றி வைப்பார்கள்.
அம்மணி,
வணக்கம் சார்.
பேர் என்ன கண்ணு?
குயில்.
குயிலு. பள்ளிக்கூடத்துலயே அவசரமான பொண்ணா இருப்ப போல இருக்குதா. டே மணியா,
அண்ணா
ஊடு எங்கன்னு விசாரிச்சு.
சரி
வேண்டாம் மணியா, இந்த காலத்துல கட்சியோட கொள்கையே சோசலிசம் ஜனநாயகம் ரெண்டே வேலையில சொல்லிடுறானுங்க. இந்த ஜோசிகாரன் என் ஜாதகத்தை 1.5 மணி நேரமா பாத்துருக்கானே, ஏதாச்சும் விவரம் தெரியுமா?
ஐயா, விவரமான ஜோசியருங்க. போன தடவை நாம ஜெயிப்போம்னு உறுதியா அவர் கணிச்சு சொன்னதுக்கு அப்புறம் தானே நாம ஆட்சி கழிச்சு எலெக்ஷனே வச்சோம். இன்னார் கூட கூட்டணி வைக்கிறது கொள்றதுல இவரை கேட்டுத்தானே. அப்புறம் நான் முற்போக்கு கூட்டணியும்போ லட்சிய உருவம்போ. சாமி பார்த்து சொல்லுங்க சீக்கிரம்.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதே. உங்க ரேகையும் சரியில்லை, இந்த ஜாதகமும் சரியில்லை. இனிமே உங்க அரசியல் வாழ்க்கை அவ்வளவு பிரகாசமா இருக்காது. இறங்கு முகம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சனி உங்க ராசிக்கு 12க்கு வந்துட்டன். ஏழரை நாட்டு சனி ஆரம்பம். இதுல வேற குரு பார்வை வேற இல்லாம போயிடுத்தோ. உங்க அரசியல் வாழ்க்கையிலும் சரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி இனிமே குழப்பம்தான். இது நாள் வரைக்கும் உங்க குடும்பத்துல சந்தோஷம் இல்லைனாலும் சண்டை இல்லாம இருந்ததோ இல்லையோ, ஆனா இனிமே உங்க குடும்பத்துல நிம்மதியே இருக்காது. மத்த ரேகையை விட்டுடுங்க, உங்க ஆயுள் ரேகை கூட ரொம்ப வீக்கா இருக்கு. கிராஸ் லைன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதே. இந்த வருஷம் சுதந்திர தினத்துக்கு உங்க கையால கொடியேத்தி வச்சேல, இதுதான் கடைசி. அடுத்த சுதந்திர தினத்துக்கு நீங்க உயிரோடு இருக்க மாட்டேன். நான் சொல்லல, ஜாதகம் சொல்றது.
ஏஞ்சாமி, அடுத்தவங்க கைரேகையை பார்த்து சொல்றீங்களே, உங்க கைரேகையை எப்பாவது பார்த்து உண்டா?
என்ன அப்படி சொல்லிட்டேன்? பாத்துருக்கிறனே,
அதுல தனரேகை, தானிய ரேகை, விவாக ரேகை, வில்லங்க ரேகை எல்லாம் இருக்குமே, அதையெல்லாம் எப்பாவது பார்த்துருக்கீங்களா?
எந்த குறைச்சலும் இல்ல, நல்ல வசதியோடு இருக்கேன்.
மத்த ரேகை விடுங்கன்னா உங்க ஆயில் ரேகை எப்படி இருக்குது முதல்ல அதை சொல்லுங்க.
<laughs> என் ஆயுள் ரேகை ரொம்ப டீப்பா இருக்கு. நான் 95 வருஷம் வரைக்கும் உயிரோட இருப்பேன். 95 இயர்ஸ்.
ஏய் மணியா, ஒரு சின்ன வேலை இருக்குது, இதை கொஞ்சம் புடி.
சாமி, எத்தனை வயசு வரைக்கும் இருப்பேன்னு சொன்னேன்?
95 வயசு வரைக்கும்.
அரசியல் வாழ்க்கையில நான் தோத்து போவேன்னு நினைக்கிற சக்தி எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை நான் உயிரோட விட மாட்டேன். அப்படி ஒரு நினைப்பு எனக்கே வந்துச்சுன்னு வச்சுக்க, நான் சூசைட் பண்ணிக்குவேன். நான் வர்றதுக்குள்ள பாடியை கிளீன் பண்ணிடுங்க. இவன் ஆயங்களையே இவனுக்கு கணிக்க தெரியல, இவன் அடுத்தவங்க ஆயங்களை கணிக்க வந்துட்டான். சர்வம் கிருஷ்ணார்பணம்னு சொல்லி எள்ளும் தண்ணி இறைச்சு புரைச்சிடுங்க. அபிஷ்டு அபிஷ்டு. என்ன குறைஞ்சிருக்கு? நான் கொடுக்கும்போது இவ்வளவு இருந்தது,
நீங்களும் தெளிச்சிங்க.
அதுலதான் குறைஞ்சது.
ஆமா ஐயா.
நீ குடிக்கல. சரி, குளத்துல குளிச்சாலே மனசுக்கு ஒரு சந்தோஷமா தான் இருக்குதுப்பா.
டேய், இதுக்கு ஆமான்னு சொல்லணும்டா. தொட்டதுக்கெல்லாம் வாழ்க வாழ்கன்ட்டு.
டேய் மணியா, யாராச்சும் வந்து அப்படியே முருகு தேய்ச்சி விடுங்க பாக்கலாம்.
டேய், எங்க வரீங்க? போங்கடா. ஏங்கண்ணா முதுகுங்களா?
டேய் மணியா, ஒரு பாட்டு கேட்டு பாடிட்டு தாயே.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது. ஏங்கண்ணா
ஏண்டா வேற பாட்டே கிடைக்கலையா உனக்கு?
ரத்த கண்ணீருக்கு அப்புறம் நான் படமே பார்க்கலைங்கண்ணா. அதுவும் இல்லாம இவனுக்கு தொட்டதுக்கெல்லாம் ஜெய போட்டிருக்கானுங்க. நானும் அப்படித்தானுங்க. ஆனா மகாமகத்துக்கு மகாமகம் தானுங்க நான் மனசாட்சியோட பேசுவேன். நீங்க குளத்துல குளிச்சீங்களா? எனக்கு கும்பகோணம் மகாமக ஞாபகம் வந்துருச்சுங்க.
ஏன்
நான் இன்னும் 2 மாசத்துல ஆட்சி கலைச்சிட்டு எலெக்ஷன் வைப்பாங்க போல இருக்குதுங்க. கட்சிக்குள்ள உங்களுக்கு சீட்டு கிடைக்கவே கிடைக்காதுன்னு பேசிக்கிறாங்க. அப்படியே கிடைச்சாலும் ஜனங்க உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
நான் ஒண்ணுமே பண்ணலையாடா?
அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க. நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
டேய் மணியா, மனசாட்சியை பார்த்து சீட்டு கொடுத்ததுல உன்னோட பீரியட் இல்ல. இப்ப டெண்டர் சிஸ்டம், எவன் நிறைய காசு கொடுக்குறானோ அவனுக்கு சீட்டு கொடுத்துருவாங்க.
சீட்டு சரிங்கண்ணா, ஓட்டு அது ஜனங்களே போடணும். அந்த காலத்துல நம்ம கட்சிக்காரங்க மட்டும்தான் கல் ஓட்டு போட்டிருந்தோம். அதனால நம்ம வேட்பாளர்களை பெருவாரியான வித்தியாசத்துல அமோகமா ஜெயிச்சிருந்தாங்க. இப்ப நம்ம கட்சியில இருந்து பிரிஞ்சு போனவங்க நாங்க கட்சி நடத்துறாங்க. அவங்க கள்ள ஓட்டு பின்றாங்களே. ஒரு தொகுதியில மொத்த வாக்காளர் எண்ணிக்கை 3,56,000, பதிவான வாக்கு 5,86,000. எப்படி? அதனால ஜனங்க காலில் உழுகிறத தவிர வேற வழியே கிடையாது. 30 வருஷமா கட்சியில் இருக்கிறவன் நானு முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போறேன்னு கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அட வேறப்பா சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமையை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? இவனையெல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க.
அதுக்குல்லப்பா இப்ப என்னமோ பேசிட்டு இருந்த மாதிரி என்னது?
என்னடா
சண்டை போட்டது மறந்து போச்சுங்க.
தகராறுல விட்டு அடிச்சுட்டுங்க.
ஓஹோ, சண்டை போட்டா அப்ப பழசெல்லாம் மறந்து போயிருமா? அப்ப ஜனங்களுக்குள்ள நாமளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நாம செஞ்ச தப்பையெல்லாம் ஜனங்க மறந்துடுவானுங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க. ஐயா, அத ஏனப்ப எந்திரிங்க.
அண்ணா கசக்கி போடுறது ஒரு ஆளுக்கு அன்றவாரில் அரசியல் தத்துவத்தையே சொல்லிட்டீங்கண்ணா.
ஏன்டா என்ன அடிச்ச? எதுக்குடா அடிச்ச?
அடிக்க சொன்னீங்க, ஆளாருன்னு சொன்னீங்களா, அதை அப்புறம் உங்களே அடிச்சு போட்டேன்.
ஐயோ, அடிச்சது நல்லா தான் போச்சு. போய் போட்டோகிராஃபர் கூப்பிட்டு வா.
எதுக்கு
சாயந்தரம் மாலை மலர்லையும் மாலை முரசுலையும் வந்துருவானு.
அண்ணா? நீங்க அடிபட்ட செய்திங்க தினத்தந்தியிலிருந்து தினமணி வரைக்கும் எல்லா பத்திரிகையிலும் போட்டிருக்காங்க. அது எப்படிங்க அடிபட்டோன்னு போட்டோ எடுக்கணும் பேப்பர்?